வணக்கம். கடவுளிடம் பேரம் பேசாதீர்கள். கடவுளிடம் நம் தேவைகளையும் நம் உணர்வுகளையும் முழு மனதோடு பிரார்த்தனை செய்யும்போது நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது நமக்கு நம் வாழ்வில் புத்துணர்ச்சி கொடுக்கும். ஆனால் நம்ம கடவுளிடம் பேரம் பேசுகிறோம். கடவுளே, இது நடந்தால் உனக்கு நான் அதை செய்கிறேன், எனக்கு நீ இதை செஞ்சு கொடு அப்படின்னு கடவுளிடம் நம்ம பேரம் பேசுகிறோம். அப்போ நான் உனக்கு தங்க மாலை சாட்டுகிறேன் கடவுளே என்று. அப்போது கடவுள் நாம் கொடுக்கும் பரிசு பொருளுக்கு மயங்குகிறாரா? யோசிச்சு பாருங்க. கடவுள் நமக்கு எல்லாம் தரக்கூடியவர். அப்போ நாம் எதுக்கு கடவுளுக்கு தர வேண்டும்? நாம் தர நினைப்பதை இல்லாத நபருக்கு கொடுத்தா அந்த நபர் சந்தோஷப்படுவார்ல்ல. கடவுள் பசியில் வாடிட்டு இருக்காரா? நம்ம கடவுளுக்கு எதுவும் படைக்க தேவையில்லையே. நம்ம இல்லாத நபருக்கு கொடுத்தா அவங்களோட பசி யாரும் இல்லையா? நம்ம கடவுளோட பேரம் பேசாமல் கடவுளோட பிரார்த்தனை செஞ்சு இல்லாத நபருக்கு கடவுளுக்கு கொடுக்க நினைக்கிறத கொடுத்தோமா நம் வாழ்வில் கண்டிப்பாக முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.